இன்னும் ஒரு நிமிஷம் கூட தவறாதீங்க. இப்போ நீங்க கேட்கப் போகும் இந்த வார்த்தை உங்க இதயத்தையும் உங்க ஆன்மாவையும் நேராக தொடும். ஏன்னா இது ஒரு சாதாரண பேச்சு இல்ல, ஒரு ரகசிய சக்தி. பலருக்கு தெரியாத முறை. ஆனா தெரிந்தவர்களோ வாழ்க்கையை முற்றிலும் மாற்றிட்டாங்க. அந்த ரகசியம் என்ன தெரியுமா? உன் பேர ஒரு முறை மெதுவா சொல்லு. ஆமா, இதுதான். நீங்க இப்ப நினைப்பீங்க, அட இது என்ன பெரிய விஷயமா? ஆனா உண்மையா சொல்றேன், இந்த ஒரு வார்த்தையின் பின்னாடி ஒரு அதிர்வுலகம் இருக்கிறது. நாம் தினமும் 1000 பேரோட பேசுறோம். ஆனா நம்மோட நாம நம்மோட பேசுறோமா? நம்ம பேர நாம ஒரு பயம் இல்லாம, ஒரு அழுத்தம் இல்லாம, ஒரு நிமிட அமைதியோட சொல்றோமா? அதுதான் ரகசியம். உங்க பேர நீங்க சொல்லும் அந்த நொடியில் உங்களுக்குள்ளே மௌனமா கிடந்த சக்தி ஒரு சிறிய தீப்பொறி மாதிரி உயிர் பெறும். அத பிரபஞ்சம் உணர்கிறது. உங்க பேருக்கு ஒரு அதிர்வு இருக்கு. அது ஒரு வார்த்தை இல்ல, அது உங்க ஆத்மாவின் ஆழத்திலிருந்து வரும் ஓசை. அந்த ஓசைய நீங்க நீங்களே கேட்கும்போது உள்சக்தி எழுந்து நிற்கிறது. அந்த நொடி உங்க மனசு அமைதியாக சுவாசிக்க ஆரம்பிக்கும். குழப்பத்துல இருந்த எண்ணங்கள் ஒரு வரிசைக்கு வர ஆரம்பிக்கும். உங்க முடிவுகளுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கிறது. ஏன்னா நீங்க சொல்றது பெயர் மட்டும் இல்ல, நான் இங்க இருக்கேன், நான் என்ன கவனிக்கிறேன் என்கிற ஒரு அறிவிப்பு. உங்க மனம் இந்த அறிவிப்பை கேட்கும்போது அது நிற்கிறது, அது சமநிலைக்கு வருது. உள்ள இருக்கும் சின்ன சின்ன பயங்கள் சிறிது நேரமாவது அமைதியாகும். ஆனா இதை எந்த நேரத்திலும் செய்யக்கூடாது. கோபத்துல, பயத்துல, அழுத்தத்திலிருந்தா இந்த முறை வேலை செய்யாது. இந்த ரகசியம் உண்மையா செயல்பட வேண்டும்னா உங்க உள்ளம் அமைதியாக இருக்கும் ஒரு நேரம் தேவை. ஒரு நிமிடம், ஒரே ஒரு நிமிடம் உங்களை பத்தியே நினைக்க முடியுமானா அந்த நேரத்துல தான் இப்போதைக்கு பேசுற சக்தி எழுதும். நீங்க உங்க பேரை மெதுவா சொல்லுங்க. காது கேட்கறதுக்கு மட்டும் இல்ல, உள்ள உணர்ற மாதிரி. அந்த ஒலி உங்க மார்புல ஒலிக்கணும். அந்த அதிர்வு உங்க மனசுக்கு போய் சேரணும். அந்த நொடியில்
இப்போ நீங்க ஆரம்பிச்ச பயணத்துல ஒரு மிக முக்கியமான ரகசியத்துக்கு வர்றோம். உங்க பெயரை நீங்க மெதுவாக சொல்லும்போது உள்ளே ஒரு அமைதி வந்திருந்தா அது சாதாரண அமைதி இல்ல, அது பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லும் முதல் சத்தம். ஆனா அதுக்கு பிறகு என்ன நடக்குது தெரியுமா? அதுதான் பெரும்பேருக்கு தெரியாது. அந்த அமைதிக்கு பிறகு வரும் சின்ன உணர்வு, சின்ன தாட், சின்ன ஸ்பார்க் தான் உங்களுக்கான உண்மையான பதில். நீங்க உங்க பேரை அழைத்த அந்த நொடி உங்க ஆன்மா விழிக்கிறது. அது கேள், நான் உன்னை வழி நடத்துறேன் என்று மெல்ல சொல்கிறது. அத நம்மில் பலர் கவனிக்க மாட்டோம். ஏன்னா நம்ம மைண்ட் நாய்ஸ்ல ரொம்ப சத்தம். ஆனா அந்த சத்தத்துக்குள்ளேயே ஒரு சிறிய விஸ்பர் வரும். அதுதான் நம்ம திசை. சிலருக்கு அது ஈஸியா வரும், சிலருக்கு அது பிராக்டிஸ் வேணும். ஆனா யாராக இருந்தாலும் ஒரு நிமிடம் அமைதியா இருந்தால் அந்த உணர்வு தெளிவா கேட்கும்.
சில நேரங்களில் என்ன நடக்கும் தெரியுமா? ஒன்று, நீண்ட நாட்களாக கலங்க வைத்த விஷயத்துக்கு திடீரென்று கிளாரிட்டி வரும். நீங்க எடுக்க முடியாத ஒரு முடிவு அடுத்த நிமிஷம் சரியான மாதிரி தோணும். ஏன்னா உங்க உள்ளம் பயமா பேசாம உண்மையாக பேச ஆரம்பிக்கும். 2, உங்க வாழ்க்கையை குழப்பம் செய்கிற சில மனிதர்கள் தானாக விலகி போய்விடுவாங்க. இத கண்டு நீங்க ஆச்சரியப்படுவீங்க. ஆனா அது பிரபஞ்சத்தின் வேலை. அது கேட்கிறது, இந்த மனிதன் உங்க பாதைக்கு பொருந்தவில்லை, வெளியேறட்டும். 3, பல நாட்களாக முடங்கி போட்டிருந்த ஒரு பிரச்சனை திடீரென்று தீர்வு காணும். நீங்க எதுவும் செய்யாம இருந்தாலும் ஒரு சொல்யூஷன் உங்க முன் வந்து நிற்கும். 4, உங்க ஆசையோடு தொடர்புள்ள மனிதர்கள் தானாக உங்க வாழ்க்கையிலே நுழைவார்கள். அது கோயின்சிடென்ஸ் இல்ல, அது அலைன்மெண்ட். 5, உங்களுக்குள்ளே ஒரு புதிய தைரியம் எழும். இதுதான் பெரிய மாற்றம். இது மனிதனின் உள்ளத்திலிருந்து வரும் சக்தி. அத பிரபஞ்சம்தான் எரிய வைக்கிறது. இவையெல்லாம் ஒரே நாள்ல நடக்காது. ஆனா உங்க பெயரை நீங்க உண்மையாக அழைத்த அந்த நொடியிலிருந்து மாற்றங்கள் மெதுவாக ஆரம்பிக்க விட்டது. உங்க வாழ்க்கை புதிய ரயில் பாதையில போக ஆரம்பிக்குது. நீங்க டிரைவ் செய்யறதையெல்லாம் பிரபஞ்சமே உங்க ஸ்டியரிங்கை பிடிக்கிறது போல இருக்கும். இப்போ ஒரு பெரும்பாலான பேரு கேட்பாங்க, பிரபஞ்சம் உண்மையா கேட்குதா? ஆம், ஆனா வார்த்தைகளை அல்ல, அதிர்வை கேட்கும். உங்க பெயர் ஒரு அதிர்வு. அந்த அதிர்வு நீங்கள் உண்மையிலேயே உங்களை கவனிக்க துவங்கினீர்கள் என்பதை காட்டும். அதுதான் பிரபஞ்சத்திற்கு முக்கியம். உங்க பெயரை சொல்லும்போது உள்ளே வரும் அந்த அமைதி, அந்த பளிச் உணர்வு, அந்த ஸ்பார்க், அவையெல்லாம் ரியல் சிக்னல்ஸ். அதை இக்னோர் பண்ணாதீங்க. அந்த உணர்வு உங்களுக்கு சொல்லும், இந்த வழி போ, இந்த மனிதரை நம்பாதே, இந்த வாய்ப்பு உனக்கானது, இது உன்னை காயப்படுத்தும், இதுதான் உன் பாதை. இவை இல்யூஷன்ஸ் இல்லை, இவை இமேஜினேஷன் இல்லை, இவை இன்டென்ஸ் செல்ஃப் அவேர்னஸ். அது பிரபஞ்சத்தோட அலைன்மெண்ட். ஆனா இன்னொரு விஷயம், இந்த முறை யாருக்கும் வேலை செய்யாத அவர்கள் தங்களவே கேட்காதவர்களாக இருந்தாலே. நீங்க உங்க பெயரை சொல்லும்போது உங்களுக்கு உங்களோட ஒரு கனெக்ஷன் உருவாகிறது. அந்த கனெக்ஷனை யாராலும் உடைக்க முடியாது. அதுதான் உங்களை புதிய ஃபியூச்சருக்கு அழைத்து செல்கிறது. உங்க வாழ்க்கையில நீங்க தேடிய அந்த ஒரே ஒரு வழிகாட்டுதல், அந்த ஒரே ஒரு லைட், அந்த ஒரே ஒரு புஷ், அது எல்லாமே உங்க பெயர்லயே இருந்தது. நீங்க இப்போ அந்த கதவை திறந்துட்டீங்க. அந்த ரகசியத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க. அதனால தான் இப்போ முதல் தினமா இல்ல முதல் நிமிஷமா இருந்தாலும் பிரபஞ்சம் உன் பக்கத்துல நடக்க ஆரம்பிச்சிருக்கு. நீங்க அந்த உணர்வை நம்புங்க, அதை பிடிச்சுக்கோங்க. அது உங்க வாழ்க்கைக்கு மாற்றத்துக்கு வந்த ரகசிய அழைப்பு. நன்றி.